வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் கூவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லான்னு வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது நேராக கூவத்தூர் போகும். கூவத்தூர் நேராக பாண்டிச்சேரி போகிற ரூட்டு பார்த்தாலே தெரியும். இந்த பக்கம் நான் வந்து நம்ம சென்னைக்கு போகிற ரோடு. இந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூவத்தூர் அந்த கூரை கடை, சாப்பாடு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய சாப்பாடு, சைடிஷ் அது இது எல்லாமே நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். வாங்க, நான் வந்து இப்போ நான் உள்ளே போக போகிறேன். உள்ளே போய் சாப்பிட போகிறேன். உள்ளே போய் சாப்பிட்டுட்டு உள்ளே வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறேன். வீடியோக்காரர் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் நாங்கள் வந்து இப்போ உள்ளே போகலாம். ஓகே மக்களே, உள்ளே போகலாம். வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம கூவத்தூர் ரோட்டில் தான் இருக்குது. கூரைக்கடை சாப்பாடு கடை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். மாஸ்டர் வந்து பாருங்கள் எறா போட்டு எப்படி வறுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். எறா மீன், அப்புறம் கடம்பை, அது இல்லாமல் சிக்கனு, சைடிஷ் வந்து நல்லா தான் இருக்குது. சாப்பாடு எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பாருங்கள். பாருங்கள் பிரியாணி இருக்குது, சாப்பாடு, சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருக்குது பாருங்கள். எறா இருக்குது, மீன் இருக்குது. மீன் வந்து மீனே 4 வகையான 5 வகையான மீன் இருக்குது. எல்லாம் பீஸ் பீஸாக நல்லா தான் இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நான் ஒரு இதில் வந்து சாப்பிட்லாம்னு சொல்லி ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஆனால் சாப்பாடு சைடிஷ் எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து கூவத்தூர் போகிற ரோட்டில் தான் இருக்குது. கூரைக்கடை சாப்பாடு கடை நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம காத்தான் கடை தாண்டினோடனே கொஞ்சம் தூரம் போனோடனே கூவத்தூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க் தாண்டினோடனே லெஃப்ட் சைட்லேயே இருக்குது கூரைக்கடை சாப்பாடு. பாருங்கள், நீங்களும் யாராவது இந்த பக்கம் பாண்டிச்சேரி அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்துன்னு சொல்லி சொன்னால் வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. நானும் வந்து சரி இங்கே வந்தால் இந்த சைடில் தான் சாப்பிடுவேன். சரி அன்னைக்கு வந்து சாப்பிட்டேன். சரி வீடியோ எடுத்து போட முடியல. என்னென்னு சொன்னால் சரியான கூட்டம் அன்னைக்கு. இன்றைக்கும் இப்போ ஞாயிற்றுக்கிழமை செம்ம கூட்டம் தான். சரி நான் இன்றைக்கி 12 மணிக்கா 12:30க்கா வந்தபடியாக கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறபடியாக கொஞ்சம் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சாப்பிட போகிறோம் பாருங்கள். வாழையில போட்டாங்க. வாழை இலையில தான் சாப்பாடு. வாழையில வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள் தண்ணி எல்லாமே நல்லா வச்சு வாழையில தான் சாப்பாடு போடுவாங்க. நல்லா இருக்குது. ரெண்டு கூட்டு சாப்பாடு, ரசம், மோர், தயிர் எல்லாமே இருக்குது. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சைடிஷ் வந்து உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள் சாப்பாடு போடுறாங்க, சாப்பாடு போட்டாங்க. இதில் வந்து மெயினாக என்னென்னு சொல்லி சொன்னால் சைடிஷ் ஆர்டர் பண்ணால் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபாயோ 100 ரூபான்னு நினைக்கிறேன். 100 ரூபா. எறா வந்து 120 ரூபா. மீன் வந்து மீனுக்கு ஏற்ற மாதிரி 100 ரூபா, 150 ரூபா. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மீனும் ஒரு எறாவும் ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஆர்டர் பண்ணி சரி சாப்பிட்லான்னு பார்த்தா மீன் குழம்புலாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீனோடையே கொடுப்பாங்க. மீன் குழம்பெல்லாம் அவ்வளோ ஒரு வீட்டு சாப்பாடு மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது மீன் குழம்பு. பாருங்கள் மீன் குழம்பு ஊற்ற போகிறாங்க. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மீனோட மீன் குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வாங்க வந்து சாப்பிடுங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து கூட்டு பொரியல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ கூட்டு பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேரட்டு, அடுத்தது வந்து கோஸ் போடுறாங்க. அவ்வளோ ஒரு ஆனால் பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாப்பிடுங்க. பாருங்கள் மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்கள். 150 ரூபாய் அந்த மீன். அடுத்தது வந்து எறா ஒன்று சொல்லியிருக்கிறேன், எறா ஒன்று சொல்லியிருக்கிறேன். அது மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வர சொல்லியிருக்கிறேன். எறா ஒன்று சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். எறா அது 120 ரூபா எறா. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், சாப்பிடுவோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீனெல்லாம் உடச்சி வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சரி, ஓகே மகளே, பாருங்கள் இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்லாம் பாருங்கள். நான் வந்து சாப்பிட போகிறேன். இப்போ வந்து சாப்பிட்லான் இருக்கேன். அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்குது. மீன் குழம்பெல்லாம் நம்ம வீட்டில் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கடையை மிஸ் பண்ணாமல் இங்கேயே வந்து சாப்பிடுங்க. அவ்வளோ சுத்தபத்தமெல்லாம் நல்லா நீட்டாக நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருக்குது. இறாலாம் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. 120 ரூபாய்க்கெல்லாம் பரவாயில்ல, நல்ல ஒரு இதுதான். நீங்களும் இந்த கடை வந்து காத்தான்கடை தாண்டின உடனே கொஞ்சம் தூரம் வந்தோடனே லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. கூரைக்கடை சாப்பாடு கடைன்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அம்மா சாப்பாடு கடைன்னு சொன்னாலே சொல்லுவாங்க. ஒரு அம்மாவோட கடை தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நானும் இப்போ வந்தாலும் அங்கே தான் சாப்பிடுவேன் கொள்ளுவேன். என்னென்னு சொன்னால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு சுத்தபத்தம். மற்றது உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. உடம்புக்கு எந்த ஒரு இது, சில இடத்துல சாப்பிட்டா கொண்டா பார்த்தீங்கன்னா வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, வயிற்றப்படுற மாதிரி இருக்குது, மீன் குழம்பு புளிப்பாக இருக்கும், அது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே உங்களுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, நீங்களும் யாராவது இங்கே வந்து சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. ஓகே மக்களே, நன்றி.